பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் மஃஊலு ஃபீஹி அல் கிஸ்மு சாலிசு மினல் மன்சூபாத்தி அல் மஃஊலு ஃபீஹி. மன்சூபாத்துடைய மூன்றாவது பங்கு என்ன அப்படின்னா மன்சூப் மஃபூல் ஃபீஹியாக இருக்கும். மஃபூல் ஃபீஹினா என்னது? வஹுவ ஜமானு அவில் மக்கான், ஒரு காலம் அல்லது ஒரு இடம். எந்த காலம் எந்த இடம்? அல்லதி எப்படிப்பட்ட காலம் என்றால் எப்படிப்பட்ட இடம் என்றால் வகஅ ஃபீஹி அந்த காலத்தில் அல்லது அந்த இடத்தில் நடைபெற்று விட்டது ஃபிஅலுல் ஃபாயிலி செய்யக்கூடியவனின் செயல். அப்போ ஒரு செயலை செய்யக்கூடியவன் எந்த காலத்தில் செய்தானோ அந்த காலத்திற்கு மஃபூல் ஃபீஹி. நீ எப்போ நோன்பு வச்ச? நான் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வச்சேன். அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்பது மஃபூல் ஃபீஹி, இது ஜமான். நீ மதியம் எங்கே லுகர் தொழுதாய்? வீட்டில் தொழுதே. அப்போ வீடு தான் இது மஃபூல் ஃபீஹி, அது மக்கான். ஒய் சம்மா லர்ஃபன். இந்த மஃபூல் ஃபீஹி என்பதற்கு மற்றொரு பெயர் என்னதுமா? லர்ஃப். லர்ஃப் ரெண்டு வகை, அதான் லர்ஃப ஜமானு லர்ஃப மக்கான். மஃபூல் ஃபீஹி ரெண்டு வகை, அது அதே தான் விளங்குதா? மஃபூல் ஃபீஹி என்றாலும் லர்ஃபு என்றாலும் சமம், ஒன்று தான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்போ மஃபூல் ஃபீஹி வந்து ரெண்டு வகைண்ட. ஒன்று என்னதுமா? ஜமான், மற்றொன்று மக்கான். மஃபூல் ஃபீஹி மற்றொரு பேர் என்ன பேரு? லர்ஃப். அப்போ லர்ஃப் ரெண்டு வகை, அல்லது மஃபூல் ஃபீஹி என்னது ரெண்டு வகை நம்ம என்ன செய்யலாம் சொல்லலாம். இப்போ இந்த ஜமான ரெண்டு வகையாக பிரிப்பார், மக்கானை ரெண்டு வகையாக பிரிப்பார். முபுகம், முபுகமுன் அப்படின்னு ஒரு வகை, இன்னொன்று மஹதூத் அப்படின்னு ஒரு வகை. இது அதே மாதிரி தான் முபுகம், ரெண்டாவது என்னது? மஹதூத். இப்போ ஜமானை மட்டும் நம்ம எடுத்து பார்ப்போம், மக்கான் அப்புறமா பார்ப்போம். மஃபூல் ஃபீ ரெண்டு வகை, ஜமானே மக்கான். ஜமான் ரெண்டு வகை, ஒன்று முபுகம், இன்னொன்று என்னது? மஹதூத். மக்கான் ரெண்டு வகை, முபுகம் அப்போ என்னது என்னது? மஹதூத். இப்போ மஃபூல் ஃபீஹி எத்தனை வகைன்னு கேட்டா எத்தனை வகை சொல்லணும்? நாலு வகை சொல்லணும். பாருங்க, லர்ஃப ஜமான் முபுகம் ஒன்று, லர்ஃப ஜமான் மஹதூது எத்தனை? ரெண்டு, லர்ஃப மக்கான் முபுகம் மூன்று, லர்ஃப மக்கான் மஹதூர் எத்தனை? நாலு. இப்போ நாலு வகையா வந்துட்டாமா? மஃபூல் ஃபீஹி ரெண்டு வகையா பிரியுது, அது ஒவ்வொன்றும் எத்தனை வகையா பிரியுது? உங்க மேல இறக்கப்பட்டு இதை பிரிக்கலாம், விளங்குதா? இப்ப ஜமான் முபுகம்னா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க, தகுருன். உதாரணம் பாருங்கம்மா, தகுருன், ஹீனுன், இது ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம், காலம்.
காலம். மஹதூதுக்கு உதாரணம் பாருங்க, உதாரணத்துக்கு போடுறேன். யௌமுல் ஜும்அத்தி அல்லது சனத்துன் அல்லது ஷஹுர். யௌமுல் ஜுமானா என்ன அர்த்தம்? வெள்ளிக்கிழமை. சனத்துனா என்ன அர்த்தம்? ஒரு வருடம். ஷஹர்னா என்ன இது? ஒரு மாதம். விளங்குதா? முபுகமுக்கு என்ன உதாரணம் போட்டாரு? தகுருன் ஹீனுன். மஹதூதுக்கு என்ன உதாரணம் போட்டிருக்கிறாங்க? யௌமுல் ஜும்அத்தி அல்லது யௌமு சபத்தி, சனத்து ஒரு வருஷம் ஒரு மாதம். இப்ப நல்லா பாருங்க, முபுகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தெளிவில்லாததுன்னு அர்த்தம். தெளிவு இல்லாதது. தெளிவு இல்லாததுன்னா என்ன அர்த்தம்? நீ எப்பப்பா நோன்பு வச்ச? அது ஒரு காலத்துல நோன்பு வச்ச. ஒரு காலம் அப்படின்னா இந்த காலம் என்பதில் ஒரு நாளும் வரும், ஒரு வாரமும் வரும், ஒரு மாசமும் வரும், ஒரு வருஷமும் என்ன செய்யும் வரும். அப்ப இவர் நோன்பு வச்சது ஒரு நாளா, ஒரு வாரமா, ஒரு மாதமா, ஒரு வருடமா? தெரியுதா நம்மளுக்கு? ஏதாவது தெரியுதா?
தெரியாது.
அப்ப தெளிவு இல்லாம இருக்கு, அப்படிதானே? நீ எப்ப நோன்பு வச்ச? நான் வெள்ளிக்கிழமை நோன்பு வச்சேன். இதுல தெளிவு இருக்குதா இல்லையா?
இருக்கு.
இருக்கு. நீ எத்தனை வருஷம் நோன்பு வச்ச? ஒரு வருஷம். அது எந்த வருஷமா இருக்கட்டும், அது பரவாயில்லை. இதுல அந்த குறிப்பு இல்லைல்லம்மா.
ஆமா.
ஒரு வினாடிக்கு கூட காலம் நம்ம என்ன செய்யலாம், சொல்லலாம். நீ எத்தனை மாசம் நோன்பு வச்ச? ஒரு மாசம் நோன்பு வச்ச. அப்ப இங்க வந்து தெளிவு இருக்குது, இல்லைங்களா? இதுக்கு இன்னொரு பேரை வந்து மூடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மூடல் இங்க வந்து வரையறுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அர்த்தம்லாம் எழுதி வச்சுக்கோங்க, வரையறுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஜமான்ல வந்து தெளிவு இல்லாம மூடலான வார்த்தைகளும் இருக்கிறது. ஜமான்ல வந்து வரையறுக்கப்பட்ட வார்த்தைகளும் என்ன செய்யுதுமா இருக்கு. இப்ப பாருங்க, உதாரணம் போடுறேன். முபுகமுக்கு உதாரணத்தை பாருங்க. ஒன்னா நம்பருக்கு உதாரணம் பாருங்க. சும்து சாம சாமா சாமுலது சும்து, நான் நோன்பு வைத்தேன். தஹ்ரன் அல்லது சும்து நான் நோன்பு வைத்தேன். ஹீனன் என்ன அர்த்தம்? ஒரு காலத்தில் நான் நோன்பு வைத்தேன். அது எந்த காலம் தெரிய மாட்டேங்குது, அப்படிதானம்மா? ஆனால் இது வந்து காலம்னு சொல்லும் பொழுது அது எதா போயிடும்? ஜமானா போயிடும். ஜமான்ல தெளிவு இல்லாதனால இதுக்கு வந்து ஜமான்ல வந்து முபுகம் அப்படின்னு என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. இப்ப சும்து தஹரன்ல வந்து ஃபீ வந்து மறைஞ்சிருக்கும். இந்த இடத்துல வந்து ஃபீ வந்து மறைஞ்சிருக்கும், அந்த ஃபீ வெளியே வராது. அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் நம்ம கொடுப்போம்? இங்க பாருங்க, சும்து ஃபித் தஹரி எப்படி சொல்லுவோமா? ஏமா அந்த ஃபீயை வெளியே கொண்டு வரக்கூடாது, தக்தீர்ல வைக்கணும், விளங்குதா? அது மாதிரி இங்க பாருங்க, சும்து யௌமல் ஜும்அத் என்ன அர்த்தம்? வெள்ளிக்கிழமையில் நான் நோன்பு வைத்தேன். நமக்கு இல்லுடைய மானா வருதா? இல்லுடைய மானா வந்தாலே என்ன அர்த்தம்? மஃபூல் ஃபீகின்னு அர்த்தம். அப்ப இங்கேயும் வந்து ஃபீயை வந்து வெளியே கொண்டு வரக்கூடாது. ஆனால் அசல் இங்கே எப்படி இருக்கும்? சும்து ஃபீ யௌமின் ஜுமாத்தின்னு என்ன செய்யும்? இருக்கும். இந்த ஃபீயை போக்கிட்டு இங்கே வந்து நசபு செஞ்சிடணும். இங்கேயும் நாம் என்ன செய்யணுமா? நசபு செய்ய வேண்டும். அப்போ மஃபூல் ஃபீஹி வந்து ரெண்டு வகை, ஒன்று ஜமானே, மற்றொன்று மக்கான். ஜமான் ரெண்டு வகை, முபுகம், மஹதூத். முபுகம்னா என்ன அர்த்தம்? அது காலம்தான், ஆனால் தெளிவில்லாத காலமாக இருக்கும். மஹதூதுனால காலம்தான், அது என்ன இருக்கும்? தெளிவு இருக்கும், வரையறுக்கப்பட்டிருக்கும். இந்த ரெண்டுலையும் ஃபீயை வந்து வெளியே கொண்டு வரக்கூடாது. ஃபீயை மறைத்து நாம் என்ன செய்வோம்? நசபு செய்ய. இந்த கிதாப்ல பாருங்க, லுரூஃபு ஜமானி, லர்ஃபு ஜமான் ஆகிறது கிஸ்மானி, இரண்டு பங்குகளாக இருக்கும். அல் அவ்வலு, முதலாவது பங்கு என்னவென்றால் முபுகமுன், மூடலாக இருக்கும். மூடல். லுரூஃபு ஜமானி கிஸ்மானி அல் அவ்வலு முபுகமுன். முதலாவது என்னதான் இருக்குமா? முபுகம், மூடல். இதனுடைய மாதி வந்து அபுகமன் இருக்கும். அஃபால வசன் இஃபாலி பாப். அபுகம யுபுஹிமு இபுகாமன் ஃபஹுவ முபுஹிமுன். முபுஹிமுன் படித்தா அது ஃபாயில். உபுஹிம யுபுகமு இபுகாமன் ஃபஹுவ முபுகமுன், அது மஃபூல். முபுகம்னா என்ன? வகுவ. முபுகம் என்பதாகிறது மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். நம்ம இஸ்மா பற்றி தான் படிச்சுட்டு இருக்கோமா? அதனால மாவுக்கு என்ன அர்த்தம் வைக்கணும்? இஸ்முன். லா யகூனு லஹு, இந்த லஹு வந்து மாவை பார்த்து மீளுது. மாவுக்கு என்ன அர்த்தம் வச்சோம்? இஸ்முன்னு வச்சோம்ல. அப்போ அந்த இஸ்முக்கு ஆகியிருக்காது ஹத்துன் முஐயனுன், குறிப்பிட்ட ஒரு எல்கை இருக்காது. குறிப்பிட்ட எல்கை, முஐயன் அப்படின்னா குறிப்பிடப்பட்டதுன்னு அர்த்தம். குறிப்பிட்ட. ஹத்துன் அப்படின்னா எல்கை. அப்ப மாலா யகூனு லஹு ஹத்துன் முஐயனுன் க தஹ்ரின் வஹீனின். தஹ்ர் அப்படின்றாலும் ஹீன் அப்படின்றாலும் காலம். காலம்னா காலம்னு சொல்றவன் ஒரு செகண்டை நினைச்சு சொன்னானா, ஒரு நிமிஷத்தை நினைச்சு சொன்னானா, ஒரு நாளை நினைச்சு சொன்னானா அப்படின்ட்டு கேட்குற ஆளுக்கு என்ன செய்யாது? விளங்கவே செய்யாது.
வஸ்ஸானி இரண்டாவது பங்காகிறது மஹ்தூதுன், அது எல்கை குறிப்பிடப்பட்டது, வரையறுக்கப்பட்டதுன்னு அர்த்தம், தெளிவாக சொல்லப்பட்டது. வகுவ மஹ்தூத் என்பதாகிறது மா, அது ஒரு இஸ்மாக இருக்கும். யகூனு லகு ஹத்துன் முஅய்யனுன். மேல பாருங்கம்மா, மாலா யகூனுண்டாரு, லா யகூனுண்டாரு. இங்க என்ன சொல்றாங்க? யகூனு அதற்கு ஆகியிருக்கும் ஹத்துன் முஅய்யனுன், குறிப்பிட்ட ஒரு எல்கை இருக்கும். வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா சனிக்கிழமை என்ன செய்யாதுமா? அது எடுக்காது. இப்போ வெள்ளிக்கிழமைங்கிறது எப்போ? எதற்கு வரையறுக்கப்பட்ட குறிப்பிடப்பட்ட எல்கை இல்லையோ அதுக்கு பேர் முபுகம். எதற்கு வரையறுக்கப்பட்ட குறிப்பிடப்பட்ட ஒரு எல்கை இருக்குமோ அதுக்கு பேர் மஹ்தூத் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, வஸ்ஸானி மஹ்தூதுன், இரண்டாவதாகிறது மஹ்தூதாக இருக்கும். வகுவ மா யகூனு லஹு ஹத்துன் முஅய்யனுன், அதற்கு குறிப்பிட்ட ஒரு எல்கை இருக்கும். கயௌமின், ஒரு நாள். ஒரு நாள் அப்படின்னா ரெண்டாவது நாள் அது என்ன செய்யாது? எடுக்கவே செய்யாது. வலைலத்தின், ஒரு இரவு. ஏம்மா யௌமுக்கு என்னமா அர்த்தம்? நாள். லைலத்தினா என்னமா அர்த்தம்? இரவு. இங்க பாருங்கம்மா, யௌமுனுக்கு என்னமா அர்த்தம்? நாள். லைலத்துக்கு என்னமா அர்த்தம்? இரவு. அப்படிதானே? இந்த யௌமுங்கிறது தனியா வந்தா தான் அதுக்கு நாளுன்னு அர்த்தம் வைக்கும். இப்ப எதோடு சேர்ந்து வருது? யௌமின் லைலத்தின், எதோடு சேர்ந்து வருதுமா? லைலத்துங்கிற வார்த்தையோடு சேர்ந்து வருதுல்லம்மா. அப்ப இந்த நாள் என்பதற்கு பகல் அர்த்தம் வைக்கும். இது ஒரு பொதுவான சட்டமா? ஒரு இடத்துல யௌமுன் மட்டும் வந்தாதான் அதுக்கு நாம என்ன செய்வோம்? நாளுன்னு அர்த்தம் வைப்போம். இதோடு சேர்ந்து லைலத்துங்கிற வார்த்தை வந்தா இதுக்கு என்ன அர்த்தம் வந்துடும்? பகல். பகல், இதுக்கு என்னது? இரவு. சி இரவு. விளங்குதா? அப்ப யௌமுன் தனியா வந்தாதான் நாள். அது யௌமுக்கு அடுத்து லைலத்து வந்துருச்சு அப்படின்னா இதுக்கு நாள் வைக்க கூட என்ன வைக்கணும்? பகல். இப்ப பாருங்க, ஜமானுக்கு உதாரணம் பாருங்க. யௌமின், இந்த யௌமுக்கு என்ன அர்த்தம் வைப்பீங்க? பகல். ஏன்னா பின்னால என்ன வருது? லைலத்துங்கிற வார்த்தை வருது. வலைலத்தின் ஒரு இரவு, வஷஹரின் ஒரு மாதம், வசனத்தின் ஒரு வருடம். அப்ப இதெல்லாம் குறிப்பிடப்பட்ட இஸ்முகள். யௌமுன் அப்படின்னா பகலை மட்டும்தான் எடுக்கும். லைலத் அப்படின்னா இரவை மட்டும்தான் எடுக்கும். ஷஹர்னா மாதத்தை மட்டும் எடுக்கும். அது எந்த மாதமாக இருக்கட்டும் பரவாயில்ல. வசனத்தின் அப்படின்னா ஒரு வருஷத்தை மட்டும்தான் அதை என்ன செய்யும்? அது எடுக்கும்.
வஸ்ஸானி மஹதூதுன் வஹுவ மா யகூனு லஹு ஹத்துன் முஅய்யனுன் கயோமின் வலைலத்தின் வஷஹரின் வசனத்தின். அப்போ இப்போ வந்து லுரூஃபு ஜமானை வந்து ரெண்டு வகையாக பிரிச்சுட்டார். ஒன்று வந்து என்னதுமா முப்கம், இன்னொன்று என்னது மஹதூத். இந்த ரெண்டு ரெண்டு வரக்கூடிய உதாரணங்களில் வந்து இந்த பாருங்க, இந்த ஃபீங்கிறது வெளியே வராது, உள்ள மறைஞ்சு என்ன செய்யும்? இந்த பாருங்க, ஒரு காலத்தில் ஃபீ இல்லாமலே எந்த அர்த்தம் வருதுமா? ஃபீவுடைய அர்த்தம் வருது. அப்போ நம்ம என்ன விளங்கணும்? ஃபீ வந்து லெஃப்டில் வெளியே வரல, ஆனால் உள்ளே என்ன செஞ்சிருக்குது? மறைஞ்சிருக்குது. அது மாதிரி குல்லுகா, இவைகள் ஒவ்வொன்றும். அந்த குல்லுகாவுடைய லமீர் எப்படி போடணும்? கீழே எழுதிக்குங்கம்மா. லர்ஃபு ஜமானி வல் மக்கானின்னு எழுதிக்கணும். லர்ஃபு ஜமானி வல் மக்கான். பாருங்கம்மா, குல்லுகா இந்த லுரூஃபு ஜமான் மக்கான் இவைகள் ஒவ்வொன்றும் ஆகிறது. மன்சூபுன், அது நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். உங்க பாருங்க, சும்து தஹ்ரன் அப்படின்னு என்ன செய்யப்பட்டிருக்குமா? நசபு செய்யப்பட்டிருக்குது. பி தக்தீரி ஃபீ, ஃபீயை மறைப்பதை கொண்டு, அது ஏற்பாட்டில் வைப்பதை கொண்டு. அது வெளியே வராது, வெளியே வராமல் மறைஞ்சிருக்கும். தக்கூலோ சும்து தஹ்ரன், இது வந்து ஜமானுக்கு உதாரணம், ஜமானுக்கு உதாரணம். சும்து தஹ்ரன். வசாஃபர்து ஷஹ்ரன். தஹ்ரன் என்பது முபுகமுக்கு உதாரணம். ஒரு காலத்தில், அது எந்த காலம் உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சாஃபர்து ஷஹ்ரன், ஒரு மாதத்தில் நான் பயணம் செய்தேன். சாஃபர, சாஃபர அப்படின்னா பயணம் செய்தார். அப்ப சும்து தஹரன் வ சாஃபர்து ஷஹரன், ஒரு காலத்தில் நான் நோன்பு வைத்தேன். அந்த காலம் எந்த காலம் தெரியாது, அதனால் அதுக்கு பேர் முபுகம். சாஃபர்து ஷஹரன், ஒரு மாத காலம் நான் பயணம் செய்தேன். அப்போ 2 மாதம் இல்லை, பாதி மாதம் இல்லை அப்படிங்கிற ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்குது. அதனால ஷஹரன் அப்படிங்கிறது ஜமான்ல வந்து மஹதூத். அதுக்கு விளக்கம் போடுறாங்க பாருங்க. ஐ சும்து ஃபி தஹரின். சும்து தஹரன் எப்படிமா இருக்கும் அசல்ல? சும்து ஃபி தஹரின் இருக்கும். சாஃபர்து ஷஹரன் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? சாஃபர்து ஃபி ஷஹரின் அப்படின்ட்டு இருக்கும்.